ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய இணையங்களுக்கு வணக்கம். இது 2025 சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போகிறாங்க. இதனால் கும்பராசிக்கு எந்த வகையான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களோட ஜென்மத்தில் சஞ்சரித்த சனி பகவான் ராசிக்கு 2க்கு போகிறார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்வார் அப்படின்னா, எப்போவுமே ஒரு ஜனனகால ஜாதகத்தில் சனியை 2ல் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பலன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று குடும்பத்தில் அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படும், இல்லை ஃபினான்ஷியலான டைட் ஏற்படும். இது 2ல் ஒன்று தந்தை தீரும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதே பலன் தான் இங்கேயும் கோச்சாரத்தில் ரெண்டாம் வீட்டுக்கு சனி வராரு. ஆக்சுவலாக ஜென்ம சனியை விட இது பாதிப்பு கம்மி தான். பட் 2ல் உங்களோட ராசிக்கு 2ல் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். குடும்பத்தில் அமைதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள்ட்ட பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, தந்தை வழி பங்காளிகளால் பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். படிச்சுட்டு இருக்கவங்க படிப்பில் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஃபினான்ஷியலாக ரிஸ்க் எடுக்க சொல்லும். ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஃபினான்ஸுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இது ஈற்றுக்காலம் அப்படிங்கிற ஒரு ப்ளஸ் இருக்குது. ஈற்றுக்காலம்னாக்கா இந்த 2.5 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட 7.5 சனி காலம் முடிஞ்சு போச்சு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கடந்த நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் இல்லையா? விரயத்தில் சனி இருந்தப்பையும் ஜென்மத்தில் சனி இருந்தப்பையும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக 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 கம்மியாகிட்டே வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சனி 7.5 சனியாக 7.5 சனி காலத்தை ரிலீவ் பண்ணி வெளியே வரும்போது மிகப்பெரிய நன்மைகளை அந்த ராசிக்கு செஞ்சுட்டு தான் போவாருங்கிறத மாற்று கருத்து முடியாது. எப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தனுக்கு 7.5 சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, கண்ட சனி வந்துருச்சுங்கும் போது அவனை படுத்தி எடுக்கிறாருன்னு சொல்கிறோம் இல்லையா, கரெக்டு தான். ஆனால் அவனை விட்டு அந்த சனி வெளியே போகும்போது அவனை பிடிச்சது அத்தனையும் போயிடும். அதுவும் நிஜம். எப்படி வந்து அந்த ஒரு தண்டனைக்குரிய காலம் அப்படிங்கும்போது அந்த ஜெயில் கதவு மூடப்பட்டு உள்ளேயே ஒன்று சிறைவாசம் வச்சுருக்குதோ, அந்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்படி ஃப்ரீ பேர்டாக அப்படி திறந்து விட்டுறான். அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சனி பகவான் தன்னோட எண்டு ஸ்டேஜில் வெளியே வரும்போது உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிச்சு கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. சனியை முழு பாவகிரகம்னு சொல்லப்பட்டிருக்குது ஜோதிடத்தில். பட் இருந்தாலும் பல நன்மைகளையும் இந்த ஏழரை சனி காலத்தில் செஞ்சுருக்கிறாரு. திருமண காலத்தில் திருமண வயசில் இருந்தவங்களுக்கு நிறைய திருமணங்களை செஞ்சு வச்சுருக்கிறாரு. குழந்தை பேருக்காக காத்திருந்தவங்களுக்கு குழந்தை பேர் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இருக்க முடியாது. எல்லாருக்குமே கெடுபலன்களை செய்கிறாரா அப்படின்னா இல்லை. சப்போஸ் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அங்கே உங்களோட மீனராசியில் குருவோ சுக்கிரனோ இருக்காங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த சனி பகவான் பெரிய கெடுதல்களை செய்யவே வாய்ப்பில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 1988 பிறந்தவங்க அங்கே வந்து குரு இருப்பார் ஆட்சி பெற்ற நிலையில். இல்லை பங்குனி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் இருப்பார். அவங்களுக்கெல்லாம் பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது உறுதி. 12 ராசிக்குமே இந்த சனி பெயர்ச்சி பெரிய கெடுபலன்களை ஒரு வருஷம் மட்டும்தான் செய்ய முடியும். அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா குரு பகவான் வந்து கடகராசிக்கு வரும்போது இந்த சனியை 9ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ இந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியை சாந்தப்படுத்தி எந்த ஒரு ராசிக்குமே பெரிய கெடுபலன்களை தராமல் நற்பலன்களை தர வைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அப்போ வரக்கூடிய கோச்சாரத்தினால கும்பராசிக்கு நன்மைகள் நடக்குமா அப்படின்னா நான் சொன்ன மாதிரி குருவோ சுக்கிரனோ உங்களோட ராசிக்கு 2ல் இருக்குது அப்படின்னா நன்மைகள் நடக்கும். புதன் இருந்தாலும் நன்மைகள் நடக்கும். ராகு கேது அல்லது சூரியன் செவ்வாய் ராசிக்கு 2ல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கூடுதல் கெடுபலன் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வேலை பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் நன்மை கவனத்தோடு இருந்துக்கணும். மற்றவங்கள்ட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனத்தோடு பிரயோகிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் கூடுதல் கவனம். இந்த நம்மளோட கோச்சார பயிற்சியில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் தரும். சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தான தர்மங்களை செஞ்சுட்டு வரும்போது பல நன்மைகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு தந்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய அமைகிறேன். நன்றி, வணக்கம்.